ஒன்று சாமுவேல் ஒன்று பத்திலே வாசிக்கிறோம், அவள் போய் மனம் கசந்து அழுது தன் இருதயத்தை தேவனிடத்தில் ஊற்றி வெகு நேரமாய் ஜெபம் பண்ணி என்று வாசிக்கிறோம். உங்களுக்கு மனபாரங்கள் வரும் பொழுதெல்லாம் நீங்கள் தேடி கண்டடையத்தக்க ஒரு சமூகம் உண்டானால், எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்திலே சகாயம் செய்கிற கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் கிருபாசன தண்டையிலே நீங்கள் கட்டிச் சேருங்கள். பழைய ஏற்பாட்டு நாட்களிலே ஒருவன் பிரகாரத்தில் தான் பிரவேசிக்க முடியும். பரிசுத்த ஸ்தலத்திலோ மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அவனால் பிரவேசிக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தது நிமித்தம் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு நடுவாய், ஜனங்களுக்கு நடுவாய் நின்ற பெரிய திரைச்சீலை இரண்டாக கிழிக்கப்படுகிறது. அது நிமித்தம் என்ன புரிந்து கொள்ள முடியும்? மகா பரிசுத்த ஸ்தலத்திலும் கடந்து போய் அப்பா பிதாவே என்று அவரை நோக்கி கூப்பிட முடியும். அன்னாள் தேவனுடைய ஆலயத்திற்குள் போய் மனம் கசந்து அழுதாள். இன்றைக்கு உங்களுடைய ஒரு படுக்கை அறையா இருக்கலாம், அல்லது தேவனுடைய ஆலயமா இருக்கலாம், அல்ல ஒரு வனாந்தரமான இடமா இருக்கலாம். நீங்கள் அங்க போய் என்ன செய்ய வேண்டும்? தேவ சமூகத்திலே காத்து உபவாசத்தோடும் அழுகையோடும் கண்ணீரோடும் கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுவீர்களே ஆனால் நிச்சயம் கர்த்தர் என்ன செய்வார்? உங்களுடைய வேண்டுதலின் சத்தத்திற்கு, தேடுவதின் அனுபவத்திற்கு, ஜெபிப்பதற்கு தேவன் பெரிய காரியத்தை செய்வார். அன்னாள் ஜெபம் பண்ணாள், கதறி ஜெபித்தாங்க. அந்த ஜெபத்தை கேட்டு ஏலி கூட புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் கர்த்தர் புரிந்து கொண்டார். அந்த மகளினுடைய வேண்டுதலின்படி தேவன் ஒரு நல்ல ஆண்மகனை கொடுத்து இஸ்ரவேலே தீர்க்கதரிசியாய் அதற்கு முன்னும் பின்னும் எழும்பத்தக்க தீர்க்கதரிசிகளை பார்க்கிலும் ஒரு பெரிய தீர்க்கதரிசியை கர்த்தர் கொடுத்தார். ஆகவே உங்க வேண்டுதலை கேட்கிற கர்த்தர் நிச்சயம் சீக்கிரத்தில் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். நீங்கள் எவைகளை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறீர்களோ, எவைகளுக்காய் உபவாசம் பண்ணுகிறீர்களோ, எவைகளுக்காய் காத்திருக்கிறீர்களோ, எவைகளுக்காய் கண்ணீர் சிந்துகிறீர்களோ, அவைகளை சீக்கிரமாய் என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே தந்து துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். காரணம், அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையாது. அன்னாள் கர்த்தரை தேடினார்கள், அவர்களுக்கு நன்மை குறையவில்லை. அந்த குழந்தையை கர்த்தருக்காய் அர்ப்பணித்த பொழுது மீண்டும் ஐந்து பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கும். நம்முடைய தேவன் யார் தெரியுமா? மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று சொல், முதலாம் தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். நம்புறீங்களா? விசுவாசிங்க, அவரை தேடுங்கள், ஒரு நன்மையும் குறையாது. கர்த்தர் தான் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.